இப்போ தான் எந்திரிச்சோம். இந்த எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு இருக்கோம். நைட்டு எங்கள் ஊரில் ப்ரோக்ராம் நடந்துச்சு. வீடியோ எடுத்திருக்கீங்களா?
எடுக்கல.
ஒரு ஷாட் கூட எடுக்கலையா? எங்கள் ஊரில் சூப்பராக நடந்துச்சு. நான் எங்கள்
சரி, சூப்பரா நடந்துச்சு. அப்புறம் பாதியில இருந்தீங்க.
சூப்பராக நடந்துச்சுன்னா நாங்கள் இப்போ பிள்ளையோட தூக்கம், நிலாவுக்கு தூக்கம் கொட்டா ஆன்னு விடுதாமா, பார்த்துட்டு போவாங்குதுவாமா அந்த பொண்ணு. மகி மீது எல்லாருமே வர்றேன்ட்டாங்க. நிலாவுக்கு வந்து உட்காந்து உட்காந்து பார்த்துச்சு புள்ள. புடுபுடு என்ன போய் அந்த அக்காவை சுரண்டுது, ஏதோ போதையில சுரண்டுற மாதிரி. ஏன்னா அதுக்கு தூக்கம் வந்துட்டு. அதனால சரி நாங்கள் கரெக்டாக 12:30க்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே 1:30க்கு தான் முடிஞ்சிச்சாமா. சூப்பராக நடந்துச்சு. நாங்கள் எங்கள் நிச்சயதார்த்தம் நடந்தப்போ பார்த்தது. கல்யாணம் ஆகி நாங்கள் வந்து இந்த மண்டாபுடிக்கு நாங்கள் வந்ததே கிடையாது. திருப்பூரில் இருப்போம், அப்புறம் இங்கே அங்கேன்னு ஏதாவது இருக்கும், வர்றதில்லை. இந்த வருஷம் தான் வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் எங்களுடைய காலை வேலையெல்லாம் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு காஃபி போட்டு குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அடுத்து அடுத்து என்னென்ன பண்ணுறோன்னு வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஆட்டோ அவுத்து விடுங்க.
ஃபஸ்ட்டு ஆட்டை ஊற்றி விடுவோமா? ஃபஸ்ட்டு வந்து ஆட்டை எல்லாம் அவுத்து விட்றோம். இது வந்து கோடை காலங்கிறதுனால அவங்க ஃப்ரீயாக போய் மேய்ஞ்சிட்டு வருவாங்க.
ஓ கருப்பாயி
கேட்டுக்க, யாரடி கருப்பா எங்க இந்த மஞ்சு பாருங்க. திருவிழாவுக்கு வந்துட்டு எல்லாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்த பெண்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். ஒரே ஜாலி தான். எல்லாரையும் நைட்டு பார்த்து பார்த்து எல்லாரும் அப்படியே நல்லா விசாரிச்சு பேசிக்கிறது.
வேடிக்கை பாக்குறானே, யாரா தெரியாது பாப்பா பாக்குறா பாரு.
மஞ்சு எங்க பக்கத்து வீடு, அதுவும் திருவிழாவுக்கு வந்திருக்கு. பேசிக்கிட்டு மஞ்சு இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேன், ஐயோ மஞ்சு அப்படியே இருக்கு, என்ன மெயின் அழகா இருக்கிறதுக்கு என்ன மெயின்டெனன்ஸ் பண்றதுன்னு தெரியலடி பிரியா. நம்ம இப்போ மஞ்சு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்டி.
அடி போடு.
ஏ மஞ்சு உண்மையிலேயே அப்படியே இருக்கு மஞ்சு அழகா. என்னத்த
பாடி யார் தெரியுதாடி?
பாடிய?
எங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ கழுத்துக்கு ஈர ஊத்தி விட்டுட்டப்பா தெரியாம.
நிலா தானே அழகா இருக்கும். நிலா தான் அழகு புள்ள.
வா வா இங்க வா.
அண்ணா நீ தானே அழகு புள்ள.
கட்டாச்சி
ம், ஏன் என்ன பண்ணுற?
கழுத்து கயிறு தெரியாம ஊத்துட்டேன். ஓடு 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 ஓடு. என்ன கொல்லக்குள்ள போறீங்க?
தண்ணி குடிக்க, தண்ணி குடிக்க. ஆமா, எங்கேயும் தூக்கிட மாட்டேன்டி, எங்கேயும் நிக்கவும் விட மாட்டான்.
ஏன் அப்படின்னு
ம், என்னது இது? மாடாடா அது? மாடு யார்? நம்ம மாடா? நம்ம மாடு இல்லை அது. அது யாருன்னு தெரியல அது. ம், சூப்பராக மேயுது பார்த்தியா? ம், நம்ம வீட்டில் மாடு இருக்கா? ஆடு தான் இருக்குது. ஆடு தான் இருக்கு நம்ம வீட்டில். ம்
சிரிப்பா வேணாம்.
ம் ம்
இது யார் செருப்பு தூக்கி வாயில போட்டுட்டா? இது யார் செருப்புன்னு தெரியல, வேண்டாம்.
ம்.
ஒரு சரி அத்தை வைக்கிறேன் பத்திரமா.
பையன் நல்ல பையாப்பா.
பாருங்க, நிலாமா வந்து இப்போ சட்டை போடாமல் நிற்கிறான். ஆய்ப்பில் சட்டை போடாமல் நிற்கிறான் ஆய்ப்பில். ம் சட்டை போடாமல் நிற்கிற நீ? ம் ம் சட்டை போடாமல் தான் நிற்கிறா நீ ஆய்ப்பில். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாடுறா, இங்கே பாரு. ஹாய் சொல்லு. ஹாய். ஆ எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கேளுடா. சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டீங்களா கேளு. நீ கேளு, சாப்பிட்டீங்களான்னு கேளு. எல்லாரையும் சாப்பிட்டீங்களா? ஆ கேளு, நீ கேளு எல்லாரையும். ம் கேளு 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 கேளு. சாப்பிட்டீங்களா? ஆ மாலைடா, மாலை. ஆ ஓகே. சாமி மாலை, சாமி மாலை.
ஏன் வண்டிக்கு மாமா, உங்க வண்டிக்கு தான்.
யார் வண்டிக்கு? இவ்வளோ பெரிய மலையவா? ம் ம் மாமா வண்டிக்காது வேண்டா இல்லாமா மாமா வண்டிக்கா? ம் இல்லாமல் செல்ஃபி எடுக்க போகிறோம். ஏண்டா செல்ஃபி எடுப்போமா? அங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓய் ஓய் இங்கே பாரு. ம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி இது வேறு இது அங்கே தொட்டு போயிட்டீங்க.
இதை பற்றியெல்லாம் பேச கூடாது. அது எங்க அது ஏன் அப்படி இருக்கும்? அது அப்படிதான் இருக்கும். அது என்ன சொன்னாலும் அது மாறாது. ஒரு சிலது மாறாது.
அப்படியே சாயுதா அப்படியே அங்கே கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தது. ஏண்டா? ம்
ஊ போடுறான் வரான் தெரு. மாமாவோட சேர்த்துட்டு ஊ போட்டா அடிப்பும் பாரு.
ம்
அந்துட்டேன் குட்டி.
சரி, இதுதானே எங்கள் அம்மா வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. மணி விளக்கி போட்டு நான் அலம்புறேன்.
தங்கச்சி இருக்குது.
மகிமை இதெல்லாம் இப்போ தான் தூங்கி முழிச்சு எல்லாம் ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எங்கள் வீட்டில் கரும்பு இருக்குது.
அது என்ன மாடு மிருகி
ஆ வாழைக்கட்டைகள்.
நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் வீணா போயிட்டு போடுறாங்க.
எது ஒன்றும் கூட பிடிக்கலையா?
ஒண்ணுதான் பிடிச்சி மாடு வளர்த்து தின்னு நறுக்கி விட்டுருக்கு.
ஐயே ஆ ஆ ஆடு உள்ள வந்தா கடிச்சாலே அது இதாக மாட்டுது.
வெயில வந்தாலே காலைல நேரத்துல வெயில்
காலை வெயில் எப்படி இருக்கு பத்தியா மஞ்சு? தாங்க முடியல.
நான் நேரத்தோட இருந்து வேலையெல்லாம் யாரு கூப்பிடுறது?
உங்க அம்மா இங்கே இல்லை. தம்பி வராங்க, தம்பி கூப்பிடான் தான் நிற்கிறான் வர ஒருத்தன் சின்னவனா நடுவில்.
அப்படியே வர சொல்லிட்டு
பழக்கிறியாமா வர்றேன்.
வாங்கடா தங்க பிள்ளைகளா.
ம், வர்றான் தம்பி. எப்பா உன் வேலை முடிஞ்சிருச்சா? காலை வேலைகள் என்ன வேலைகள்?
முடிஞ்சது முடிஞ்சது. சட்டையை சோப்பு போட்டேன், சட்டையெல்லாம் சோப்பு போட்டேன், காய போட்டேன்.
இப்போ இங்கிட்ட இருந்து இப்படி நின்னுப்பா அப்படி அம்மாட்ட. ஆ, காய விட்டாச்சு, உன் வேலை முடிஞ்சிருச்சு.
அடுத்தது 12 மணி.
நிலாவோட கார் வந்து மாசுப்பட்ட வீட்டுல போய் சேருது. ஆமா, நிலாவோட காரு அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான்.
சைக்கிளை பார்த்தோன்னே காரை கொண்டு வந்து இங்கே போட்டாச்சு.
சைக்கிள் அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே வந்துடும்.
செருப்பை காணுமா? அந்த பக்கமா இருப்பா. இங்கிட்டு வர, அங்கிட்டு வர, கூப்பிட்டு அங்கிட்டு போ.
ஏன் செருப்பு இல்லை? அவங்க செருப்பு இல்லை, ஏன் செருப்பு இருந்துச்சு?
பேட்டை பாடுறா அப்பாடி. ம், பாருங்க நல்லா தான் இருக்குது வீட்டில் சார். அந்த வீடியோ எடுத்துகிட்டு வர்றேன், கீழே விடுவோம்.
அந்த மாலை இருக்கு வருப்பா, வண்டியில கட்டுப்பா. கோயில்ல கொடுத்த மாலை.
எவ்வளோ பெருசாம்ல?
இல்ல அப்ப எங்க அப்பா வண்டியில கட்டிக்க சொல்லுங்க. யாரும் கட்டுப்பா அவன் வண்டியில.
ஆ,
அரிசி எப்படி கட்டணும் தெரியல.
அப்படியே ஜாயின் பண்ணி விடுங்க. ஜாயின் பண்ணி விடுங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படியே.
அப்படியே இதையா
ஆ ஆ அப்படியே ஜாயின் பண்ணி விடுங்க.
இது கட்டிக்கலாம்.
ம்,
யாரா ஆண்டது மாலை இது? ஆ, உங்கள் அப்பா ஆண்டதா? அப்பா
ஆ, அப்படியே போட்டு விடுங்க.
உங்கள் அப்பா ஆண்டதா அது? உங்கள் அப்பா ஆண்டதா? அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவோம்.
மகி பெஞ்சில கவுனு கிடக்கிறது போட்டுக்க.
யாரா?
யாருக்குடா சோறாக்க போற? யாருக்கு? மாமாவுக்கா?
மாமா கடை என்னடா வச்சிருக்க அடுப்பில்?
ஏட்டு
என்ன வச்சிருக்க? ஆ, இது என்ன வச்சிருக்க அடுப்பில்? என்ன இருக்கு? ஆ, மீனாடா?
மீன் வச்சிருக்கா? மீன் இருக்கா மாமா?
மீன் குழம்பாடா இன்னைக்கு?
ஏட்டு மாமாவுக்கு மீன் குழம்பாம்ல.
ம், அப்பாடி. ஆ, மாமாவுக்கு தானே இந்த மீன் குழம்பு? ஆ ஆ, சரி சரி. ஆக ரசம் எப்பயும் வைக்க மாட்டியா? ரசம் ஏன் சோறு ஆக்கணும். ம், உப்பு போட்டியா? உப்பு கொஞ்சம் போடு, உப்பு போடு, உப்பு போடணும்டா. ம், எங்கடா போகிறான்? உப்பு போடு, உப்பு போடு. ஏ அப்பாடி. ம், வெரி குட், வெரி குட்.
காலை சமையல் வந்து இன்னைக்கு இட்லி.
ம்,
அதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ண போறோம். இந்தாங்க கொண்ட கடல இருக்கிறது சாப்பிடுங்க வாங்க.
கொண்டக்கடலை ஏது?
இது என்ன கோயில்ல இருந்து வந்தது.
ம், ம்.
என்னடா உடஞ்சி போயிட்டா சீட்டு.
எவ்வளோ நிலாமா?
இங்கே இருங்க, தூக்கி போட்டு லேசாக வரையும் உடஞ்சி போயிட்டான்.
டேய், இங்கே இரு.
ஊ மாமா உடஞ்சி போயிட்டான். ஆமா பந்து
இங்க போடு, மாமாக்கு பந்து போடு.
எங்கடா எங்கடா வருது பந்து?
ஆ, இப்போ எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
எங்க எங்க? ஏ ஆமா பந்து விளையாட போகிறாங்கப்பா நிலாவும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும்.
போடு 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 போடு.
எப்பா எப்பா மாமா வருதாமா?
எப்பா இந்த இருக்காங்க.
நீங்க என்ன நிலா பந்து போய் மாமா அடிக்கலடா.
போடு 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 போடு. ஆ போடு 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 போடு
சிரிப்பா வர்றதுக்கு.
போடுறா.
சூ பந்து உடஞ்சிருக்கலாமா புள்ள அதையே பார்க்குறத பாரு.
சரி, வேற பந்து வாங்கிக்கோ, போடு. வேற பந்து வாங்கிக்கோ. போடு போடு.
ஏ அப்பா, ஏ வெயிலாக இருக்காமா, போதும் வந்துடாமா, வந்துருங்க. ஏன்னா காலை வெயில் பயங்கரமாக இருக்கா.
சரி அக்கா, சாயங்காலம் விடுவோம்.
ஆ
வேண்டாம், சரி, இந்த கூட வச்சிருந்தா.
இது பேட்டை தூக்க முடியுதான்னு பாப்பா. இல்லை யாருடா வர்றது? நிலாமா யார் வர்றது? இப்போ எங்கள் அண்ணன் வந்துட்டாரு.
சரிடா கொண்டாடி.
என்ன இது அக்கா காலையில கொடுக்க விடாமல
காலையே வெடிச்சாமல நம்மளை 10 மணிக்கு அங்கே வர சொன்னாமல. இரு பேட்டை தூக்குதான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு காவடி வேற இங்கே ஒரு 12 மணிக்கு பாவம் காவடி பால் குடம் இந்த சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனை மணிக்கு? ஆ சுத்தம் பண்ணிட்டு வந்துருக்கீங்க.
பிள்ளைகள் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஓ நடைய வர. என்னது
இதா
என்னது என்னதுடா? என்ன வேண்டிருக்கு ஐயா? ஆ
பிரியா டீ ஒன்று கேட்ட ஞாபகம் இருக்கா?
மசாலா ரெண்டு தான், மூணு தான் இருந்துச்சு. மசாலா வடை ரெண்டு, மெது வடை, மெது வடை மூணு, மசாலா வடை ரெண்டு. நல்லா திங்கிறேன் போதும். ஆ, அது வாயக்கூடாது.
என்னடா அது? வடை யார் வேண்டா? ஆ ஆனந்தா? ஆனந்தல ஐயா. ஐயா ஆனந்தாம்ல. யார்?
சரி, மாமாவுக்குள்ளேடா. ஆ, மாமாவுக்குள்ளையா?
கொடுத்துட்டே
ம் அப்பா. ம் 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 நீ சாப்பிட்றா, நீ சாப்பிட்றா தங்க பிள்ளை, நீ சாப்பிட்றா. மாமா குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். ம் ம் ம்.
இந்த.
ஆமா, எங்க அப்பா காலையில உளுந்து வடை, மசால் வடை.
இந்தாப்பா.
30 ரூபா.
40 ரூபா.
தண்ணி வேணுமா?
எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
ஆ okay, thank you.
எனக்கு வேண்டாம்டா, நீ சாப்பிட்றா. நீ சாப்பிடு.
இந்த மாமா பல் விளக்கல மாமா.
அத்தை கிட்ட, அத்தை கிட்ட கொடுறா. என்ன பாசத்தை அள்ளி கொட்டுது இன்னைக்கு?
Thank you.
பாசத்தை அள்ளி கொட்டுறாவளே டன் கணக்கா.
அது மாமாவுக்கு முன்னாடி முன்னாடி வடை வாங்கினோட அது வாயிலே வைக்கிற பிரிச்சு நேரம் மாமாவுக்கு.
பாசம், உண்மையான பாசம்.
உண்மையான பாசம். புள்ள எவ்வளோ பாசம் வச்சிருக்கு தங்கா பொண்ணு. எங்க உள்ள போயிருக்கு, அடுப்பா பண்ண போயிருக்கு அதுவும்.
இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா என் வெயிட்டை தாங்குவான்னு கேட்டா பிள்ளைங்க தாங்க வளாக்கச்சோ உட்காந்துட்டேன். ரெண்டாவது டைம் டீ இட்லி ஊற்றியாச்சு, தேங்காய் சட்னி. பிரியா இட்லி ஊற்றி வச்சுட்டா, நான் போய் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இவங்களுக்கு கொஞ்சமாக இனிப்பு இல்லாமல் டீ போட்டேன். அந்த டீ அப்புறம் எங்கள் அப்பா பலாப்பழம் வச்சதுனால அது கொஞ்சம் அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஒரே ஓட்டமும் நடைமெல்லாம் இருக்குது.
ஏமா அடுப்பு ஆஃப் பண்ண சொன்னேன் மாமா. பிரியா இதுவும் தானே பார்த்துட்டு வந்துருக்கு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ண சொன்னேன், இது போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டானா இதுவும் போய் ஒரு 8 மேலே போயிட்டு வந்துட்டாங்க.
ம் ம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டியாடா? ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ம்
சரி சரி சரி. ஆ, குட் கேர்ளு.
ம் நீ குட் கேர்ளா பேட் கேர்ளா?
இல்லாமா குட் கேர்ள் தானே?
Bad girl.
Good girl, Good கேர்ள்ரா.
Bad girl.
Bad Kerala?
Good Kerala bad Kerala? Bad girl.
Bad girl. Good கேர்ள்ரா Nila. Good girl கேளு, good girl, good girl.
Good girl. Good girl.
ம்.
Very good. மாமாவுக்கு கை விடு.
அது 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 இருக்குல்ல, அது போட்டுட்டு அது நல்லா கனிஞ்ச பழமா எடுத்து சாப்பிட சொல்லு.
சரி.
இது அப்பா சுற்றிட்ட. அது கீழே துப்புடாத, அது துப்ப மாமா வேற எதுவும் கொடு. இந்த அது கீழே துப்பு, அது நல்லா இருக்காது, கீழே துப்பு.
இங்க என் டீயை யார் ஊத்தி விட்டது?
நான் இல்லைடா.
கேட்டுக்கோமா. சரி, அத்தை மேல
ஐயோ அப்பா.
யார் ஊத்துனது? மகியா. யார் ஊத்துனது?
ம்.
மாமா. அப்ப நீ இல்ல, நீ இல்ல.
டேய்
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க,
பிச்சு.
மகி.
மகியும் இதுவும்.
ஆ ஆ
யார் வரா? அப்பா அப்பா மகி இது அச்சு அச்சு
ஆ அடிச்சு அடிச்சு என்ன சொல்லி விட்டுறது?
சொல்லி விட்டது.
யார் மகி அடிச்சது? நான் இல்ல. இருக்கிறதுல இப்ப நான் இல்ல. நீ தானே அடிச்சியா? யார் அடிச்ச? ஏமா அடு கண்ணத்துல புள்ளைய மாமா தலைய புடிச்சு மகிய கண்ணத்துல அரைஞ்சிருக்குமாமா. அரைஞ்சிட்டு பொண்ணு வேணுச்சான். யார் சொன்னது?
இல்ல அடிச்சு விட்டு இப்படி திரும்ப தொட்டில உட்காந்து ஏய் இந்த
ஏய்
ம்.
தெரியுமா ரம்யா கிருஷ்ணன் பண்ணுவானே அது மாதிரி.
இப்போ அடி பார்ப்போம், இப்போ அடி பார்ப்போம். இப்போ அடிச்சுன்னா பிச்சு புடுமிச்சு. ஈ அப்பா என்ன அடிக்க வர்றா? ஆ? ம். அடிப்பியா மாமாவை? அடிக்க முடியல, அடிக்கக்கூடாதுடா யாரையும். ம் ம்.
அக்கா அடிக்க கூடாதுடா.
யாரையும் அடிக்கக்கூடாது.
அக்கா அப்புறம் ஊருக்கு போயிடும்.
ம்
அவங்க போனோன்னே படனா கத்து.
ம் ம்.
ம் போய் உட்காந்துக்க. போங்க, பலாப்பழம் சாப்பிடு போ. குழம்பு வச்சு சாப்பிடுவோம் பலாக்கொட்டை. சரி மகி, போய் குளிச்சுட்டு இதெல்லாம் குளிச்சுட்டு.
சரி, அத்தைக்கு ஆட்டி விடு, ஆட்டி விடு.
ஆட்டுறேன்.
ம்.
இப்போ நல்லா நிலா பேச ஆரம்பிச்சாவ.
அது கீழே துப்பாது, அது கீழே துப்பு.
ஓரமா போடு, ஓரமா.
ம் தூங்கிட்டு. ம் ம் அத்தை எழுப்பி விடு.
யாரும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
நேரம் ஆகிட்டுன்னு.
ஏப்பா எப்பா எப்பா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு காலை சமையல் ரெடி ஆயிடுச்சு. காலையில் சுட சுட இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, பொடி.
என்ன தேங்காய் சட்னி இப்படி இருக்கு?
தேங்காய் சட்னி திக்கா நான் தான் அரைச்சிருக்கோம். சாப்பிட்டு பாருங்க, சூப்பர்.
திக்கா இல்லை, அரைக்கவே இல்லை.
ஆ, அப்புறம் எப்படி இருக்குது? பொட்டுக்கடலை இல்லாமல் அரைச்சிருக்கோம். ஆமாம், டெய்லியும் அர்ச்சனை பண்ணி தேங்காய் நிறைய இருந்ததுல, அதனால எல்லாம் தேங்காவாக வச்சு அரைச்சி உங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குறோம்மா. ஏம்மா?
நான் தேங்காய் அரைக்கலன்னு சொல்கிறேன்.
ஆ, உங்களுக்கு அப்படி தெரியும். ஆமாம், காலையில் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் சமையல்லாம் முடித்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு இப்போ எங்கள் அக்கா ஊர்லேயும் திருவிழா, அங்கே மாவிளக்கு. அதுவும் இல்லாமல் மிதுக்கு இன்னைக்கு பர்த்டே. நாங்கள் வந்துட்டு அங்கே போய் எங்கள் அக்கா ஊர் கோயில்லையும் மாவிளக்கு மாவு போடுறதுல அட்டன் பண்ணிவிட்டு நிலாவுக்கு மிதுக்கு கேக்கு வெட்டிட்டு நாங்கள் வரணும். அதுக்காக தான் இப்போ எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். மகி, மிது வாங்க. வா வா நிலா வா.
ஏப்பா நிலா கிளம்பிட்டான்.
ஆ, கிளம்பிட்டான் கிளம்பிட்டான்.
ம்.
ஏய் மாமா ஹாய் சொல்லுங்க. ஹாய். இங்கே வந்து இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ. ஆ.
அழகா இருக்கணான்னு கேளுங்க. அழகா இருக்கணா?
அழகா அழகா இருக்காடா நீ.
எல்லாம் கிளம்பியாச்சு.
ம். குயிட்டா இருக்கான்டா, குயிட்டா இருக்கான்டா தங்க பிள்ளை.
மணி வாயில வைக்கக்கூடாது, கீழே விடுறா.
ம்.
சரி, எங்க மிது அக்கா எங்க? மிது
மாலை.
எங்க? மிது காணோம்.
அது என்னடா இது இல்லாம? டேய், அது என்னது இது? மாலையாடா, சாமி மாலையா? ம்.
வாங்க, மிதுவையும் காமிச்சிருங்க. புரியாத செப்பலை போட்டுட்டு வா. இன்னைக்கு இப்போ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் தங்கி இருந்தோம். காலையிலேருந்து நாங்கள் என்னென்ன பண்ண முடியும் லேசாக அப்படி பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அப்படியே மறக்காம மிதுக்கு எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்லிடுங்க. அப்படியாடா மிது, அப்படியா? ம். அப்படியா பார்த்து பார்த்து. மிது வந்துட்டு இதான் மிதுக்கு வந்து நாங்கள் நைட்டு மன்னார்குடி போயிட்டு வரப்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு ஃப்ராக் மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம். மிது அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்க அம்மாவும் ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் எடுத்திருக்காங்களா, அது கேக் வெட்டுறப்ப போய் போட்டுப்பாங்க. ட்ரெஸ் நல்லா இருக்கா? இது ஹாய் சொல்லிடு. ஹாய். ம் சரி போமாடா. சரி எல்லாம்.